Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் நிறைய ஆன்மீக தகவல்கள் ராசி பலன் போட்டுட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்து என்ன ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கும்பராசி. இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ கும்பராசிக்காரர்கள்னாவே போன ஒரு 5 வருடமாகவே ரொம்ப சிரமத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம், கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். கிரக ரீதியாகவும் சரி, கோசா ரீதியாகவும் சரி ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கும்ப ராசியிலே ராசிநாதன் சனியே சஞ்சரிக்கிறார். இப்போது அப்போ கும்ப ராசியிலே சனி இருக்கிறதால இதை நம்ம ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனியிலும் இது வந்து நம்ம ஜென்ம சனின்னு அப்படின்னு சொல்கிறது வழக்கம் உண்டு, ஜோதிட பிரகாரம் சொல்லுவாங்க. இப்போ அதனுடைய பிரகாரமே இப்போ உங்களுடைய சனியோட தாக்கம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதற்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த சனி விரைய சனி, ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரே விரைய செலவுகள், விரயங்கள், நஷ்டங்கள், ஒரு தவிர்க்க முடியாத ஒரு செலவுகள், யதார்த்தமான ஒரு திடீர்னு விரைய செலவு வர்றது, திடீர்னு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பெருசாக ஒரு நோய் நொடி வந்து ஒரு ஆஸ்பத்திரி ஒரு 10 லட்சம் செலவு பண்ணாங்க, ஒரு அந்த மாதிரி ஒரு அதிக தொகை செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரியான செலவெல்லாம் பண்ணி ஓய்ந்து களைத்து போயிருப்பீங்க. சரிங்களா? கஷ்டத்தை என்ன எவ்வளோ தாண்டா நம்ம என்ன கஷ்டத்தை அனுபவிக்க போகிறோம் அப்படின்ற மனநிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. சரி, ஆனால் இப்போ இந்த 2025 ஆண்டு பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. அப்போ சனி பெயர்ச்சி வந்து உங்கள் ராசியை விட்டு மீனத்துக்கு போகிறார், கும்ப ராசி விட்டு மீனத்துக்கு போகிறார். அப்போ இப்போ இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மச்சனி முடிஞ்சு உங்களுக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ பாதச்சனியாக போகும்பொழுது உங்களுடைய மனம் இதற்கு முன்னால் இருந்ததை விட கஷ்டத்தை விட இப்போ அந்த கஷ்டம் எல்லாமே ஒரு 70% குறைஞ்சிரும். சரிங்களா? இதற்கு முன்னாடி பெருசாக நாங்கள் சொல்லலாம், ஒரு பெருசாக ஒரு கடன் சுமையும், குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை பிள்ளைகள் ரீதியாகவும் சரி, பிள்ளைகள் சரியாக படிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு உயர்ந்த படிப்புக்கு ஒரு பணம் கட்டியிருப்பீங்க. அந்த படிப்பில் வந்து சரியான வெற்றி தேர்ச்சி பெறாமல் இருப்பாங்க பிள்ளைங்க. அப்போ அதில் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கும். இல்லை அந்த படிப்பு தொடர முடியாமல் இடைநிறுத்தம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அதில் கஷ்டம், ஐயோ போட்ட பணம் போயிடுச்சே அப்படின்னு இருப்பீங்க. இல்லை ஒரு இடத்துல கடன், அது ஏன்னா இதெல்லாம் கடன் வாங்கி செஞ்சுருப்பீங்க. அப்போ கடன் வாங்கி செய்யும்பொழுது அப்போ அந்த கடன் அடையாமல் போயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் வரும். அந்த மாதிரி அதே தான். அப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே உள்ள கடன் பிரச்சனைகள் அத்தனையுமே அவ்வளவும் இந்த மார்ச் மாதத்திற்கு மேலே உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்கிறது. கடன் அடையும், மெல்ல மெல்ல தான் அடையும், உடனே அடையாது. உடனே மார்ச் சனி பயிற்சிக்கு அப்புறம் உடனே சனி பயிற்சி வருது, அடுத்த நாளே ஃபுல்லாக கடன் அடைஞ்சிரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. மெல்ல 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 எப்பயுமே சனி பார்த்தாவே சனி என்ன கிரகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லது செய்தாலும் சரி கெட்டது செய்தாலும் சரி படிப்படியாக மேலே போவார். சரிங்களா? இப்போது சின்ன விரைய செலவுன்னா சின்ன விரயம் 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபாயிலிருந்து 50,000, 1,00,000 அப்படி போகிறது விரைய செலவுன்னா. சுப விரயமே அப்படி தான், நல்லது பண்ணுறது அப்படி தான். இப்போ அப்படியே நம்ம கொஞ்சம் கடன் வாங்கினீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக கடன் குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைஞ்சிட்டே வந்து அப்புறம் தான் நீங்கள் மிச்ச வழியாக வரலாம், சரிங்களா? அதே போல் ஒரு இதற்கு முன்னாடி குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு கஷ்ட நஷ்டங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருந்து பிரிஞ்சு கூட சில பேர் வாழ்ந்துருப்பாங்க, வாழ்வாங்க. அப்போ அந்த மாதிரி பிரிந்து வாழும் தம்பதியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கூடி வாழும் நேரம் வரப்போகிறது. ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை நிகழப்போகிறது. கணவன் மனைவி சேர போகிறீங்க. அப்போ சேர்ந்து ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அமைக்க போகிறீங்க, நல்லதொரு பயணத்தை தொடர போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த 2025 வருடத்தில் உங்களுக்கு சனி நல்ல ஒரு சாதகமான இடத்துக்கு போகிறார். அதே போல் குருவும் நல்ல இடத்துக்கு போக போகிறார். என்ன பார்த்தீங்கன்னா இந்த 2025 3 கிரக பயிற்சிகள் வருது. சனி பயிற்சி ஒன்று, ராகுகதி பயிற்சி, குரு பயிற்சி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2 ஜென்மத்தில் உள்ள சனி 2க்கு போயிடுறார். அப்போ குரு வந்து 5க்கு போக போகிறார், சுபத்துவமான இடத்துக்கு போக போகிறார். சுபத்துவமான இடத்துக்கு போய் குரு வந்து சொந்த வீட்டே பார்க்க போகிறார். அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் ராகு கதி பயிற்சி, ராகு வந்து உங்கள் ஜென்மத்துக்கு வரப்போகிறார். ஜென்மத்துக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய சொல் வன்மை கூடும், சொல்லுக்கு மதிப்பு கூடும். 10 பேர்த்து மத்தியில் நீங்கள் முக்கியமானவராக கருதப்படுவீர்கள். அதே போல் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சமுதாய வழியிலையோ, ஒரு ஏதோ ஒரு சுற்றி உற்ற உறவினர்கள் வழியிலையோ, இல்லை வேற யாராச்சும் வழியிலையோ நீங்கள் ஏதோ ஒரு தாக்குதலை அனுபவித்திருப்பீர்கள். அப்படின்னா ஒரு கடன் வாங்கிடலாம், இல்லை உங்களுக்கே கூட இருந்துக்கிட்டே உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு கூட பக்கத்து வீட்டுக்காரங்களே உங்களுக்கு வந்து பெருசாக ஒரு தீங்கு விளைக்கிற மாதிரி செயலை ஏற்படுத்தியிருப்பாங்க. இல்லை அண்டை வயல்காரர்கள், உங்களுக்கு பக்கத்து காட்டுக்காரர்கள் உங்களுக்கே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லை அது மூலிமா ஏதாச்சும் ஒரு இடம் சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டு ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை போய் நடந்துக்கிட்டு இருக்கலாம். சரிங்களா? இல்லை உங்கள் குடும்ப ரீதியாகவே சரி, உங்கள் சொத்து பிரச்சனையோ இல்லை உங்களுக்கு ஒரு அண்ணன் தம்பி ஒரு 3 பேர் இருக்காங்க, சகோதரக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க மூலியமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, சொத்து பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள் அதில் கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பீங்க. கோர்ட்டு கேஸ் போனாவே தெரியும் உங்களுக்கு செலவு எவ்வளோ ஒன்று. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த 2025 ஆரம்பத்திலே உங்களுக்கு அதெல்லாம் முடிவு வரப்போகிறது. சரிங்களா? ஏன்னா குரு சாதகமான இடத்துக்கு போய் சொந்த வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக உங்களுக்கு உயர்ந்த ஒரு செல்வாக்கு வரப்போகிறது. கடன் இருந்தால் கடன் அடையும், கைக்கு மேலே வருமானம் வரும். ஏற்கனவே தொழிலில் வந்து நலிந்து போனவர்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் வந்து தொழில் ஆரம்பித்து அதில் வந்து 90% நலிந்து போயிருப்பாங்க. வருமானம் வராமல் அதில் நிறைய பணம் போட்டு அதில் வந்து இல்லை ஒரு பேங்கில் லோன் போட்டு ஒரு வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. பேங்கில் லோன் கட்ட முடியாமல் வட்டி மேலே வட்டி கட்டி இன்னமும் அது சிக்கல் முடியாமல் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான உள்ள சிக்கல் எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா குரு பொருளாதாரத்துடைய கரகம். அப்போ குரு 5 சுபத்தும் பெற்று சொந்த வீட்டை பார்க்குறபடியால் உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயத்தில் வந்து மென்மேலும் உயர்வு தான் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? கடன் அடைந்து கைக்கு மேலே வருமானம் வந்து நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடும் சூழ்நிலை வெகு தொலைவில் இல்லை, அருகாமையிலே உள்ளது. இன்னொரு 4-5 மாதம் தான். ஏன்னா மே மாதம் தான் குருப்பெயர்ச்சி வருது. சரிங்களா? சனி பயிற்சி இப்பயே வந்துடும். அப்போ இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தர்றதால கும்பராசிக்காரர்கள் இதற்கு அப்புறம் நீங்கள் மனம் தெளிவாயிடும். உங்களுக்கு மனம் தெளிவு பெற்று நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இடைநிற்றல் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த கல்வியெல்லாம் இப்போ தொடரலாம். இல்லை பிள்ளைகளுக்கு படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சுட்டோம், ஒரு கவர்மெண்ட் ப்ரைவேட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க பசங்க, ஒரு தனியார் ஒரு கவர்மெண்ட் வேலை என்ன கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு எக்ஸாம் எழுதி எழுதி அதில் தேர்ச்சி பெறாமல் போகிறாங்க, ஒரு நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம் அதில் தேர்ச்சி பெறல, அந்த மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பண்ணியிருந்தோம் அதுலையும் தேர்ச்சி பெறல அப்படின்னு அந்த மாதிரியான குறை உள்ளவர்கள் எல்லாத்துக்குமே இந்த 2025 வந்து உங்களுக்கு குறையெல்லாம் நிறைவேறும் காலம். எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவீங்க, ஒரு உயர்ந்த பதவிக்கு போகலாம், இல்லை அரசாங்க வேலைக்கு உங்களுக்கு தொடர்பு உண்டு, அரசாங்க வேலைக்கு கிடைக்கும், இல்லை ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ப்ரொமோஷனுக்கு தனி திறமை தேர்வு அப்படின்னு வைப்பாங்க, அதை நீங்கள் எழுதி பாஸ் பண்ணலாம். நீங்கள் அது மூலிமா உங்களுக்கு உங்களோட திறமையை சரியான முறையில் கையாண்டு நீங்கள் மென்மேலும் முயற்சி பெறுவதற்கு முன்னேற்றம் அடைவதற்கு இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு உகந்த காலமாக கருதப்படுகின்றது. அப்போ குடும்பத்தில் உள்ள மகிழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். பிள்ளைகளுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, இல்லை மனைவியோட ஒரு அன்பாக இருந்தாலும் சரி, இல்லை அப்பா அம்மா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பிரிஞ்சு வாழ்ந்த சூழ்நிலை இருக்கலாம், இல்லைன்னா பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை இல்லையோ, இல்லை வேலை விஷயமாவோ, இல்லை தொழில் ரீதியாவோ பூர்வீகம் சார்ந்து இல்லாமல் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு, தாத்தா பாட்டி விட்டு பிரிஞ்சு தனியார் குடும்பம் நடத்திட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து சொந்த ஊருக்கே போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். நேரம் அமைய போகிறது. சொந்த ஊருக்கே போய் அப்பா அம்மா கூட வாழ்கிற மாதிரியோ இல்லை பூர்வீக சொத்துல இருக்க மாதிரியோ உங்களுக்கு நல்ல ஒரு நேரம் காத்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் கரெக்டான விதத்தில் சரியாக பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான காலமாக மாறப்போகிறது. அதேமாதிரி இதற்கு முன்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, மனம் சோர்வு, மனம் தைரியம் குறைஞ்சி போயிருக்கும். கூட இருந்தவங்களே உங்களுடைய மன தைரியத்தை குறைச்சிருப்பாங்க. பழக்க வழக்கங்களோ, இல்லை பசங்க ஃப்ரெண்ட்ஸ் நட்பு வட்டாரமோ, இல்லை கூட பிறந்த சகோதர சகோதரி உறவோ, இல்லை உற்றார் உறவோ எல்லாமே உங்கள்கிட்ட ஒரு நெகட்டிவான விஷயத்தை சொல்லி சொல்லி உங்களுடைய எண்ணத்தை சிறுமைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்போ அது எல்லாமே இப்போ மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சனி பயிற்சிக்கு அப்புறம் பகையாளி எல்லாமே உங்களுக்கு நண்பராக மாறுவாங்க. அதனால் அதை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுனீங்கன்னு சொன்னால் இந்த 2025ஆம் ஆண்டு வருடம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வருடமாக கருதும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.